பிறருடைய பிரச்சனைகளை நம்முடைய பிரச்சனைகளாக பார்த்து அவர்களுக்காக நிற்போமே ஆனால் ஏசப்பா நமக்காக நின்று நம்மளையும் தூக்குவார், அவர்களையும் தூக்குவார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார், நம்மளையும் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்மையும் தேவன் ஆசீர்வதிப்பார். பிரியமான அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் பதிமூன்று மூன்றிலே, கட்டப்பட்டிருக்கிறவர்களோடு நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கட்டப்பட்டிருக்கிறவர்கள், பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள், போராட்டங்களோடு இருக்கிறவர்கள், அடிமைத்தனத்தின் நுகத்தில் இருக்கிறவர்கள், சிலருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறவர்கள் ஏராளமான பேர். பல போராட்டங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் நினைக்க வேண்டுமா? எப்படி நினைக்கணும்னா, அவங்க பிரச்சனை நம்ம பிரச்சனையை மாறி நினைக்கணுமா? அந்த பிரச்சனை என்னுடைய பிரச்சனையை போன்றது என்று நினைக்கும் பொழுது நம்மளால சும்மா இருக்க முடியாது. அவர்களுக்காக ஜெபிக்க முடியும், அவர்களுக்கு உதவி செய்ய முடியும், அவர்களை விசாரிக்க முடியும். அவர்களை பார்த்து வேதம் எப்படி சொல்லுகிறது, கலங்காதே, பயப்படாதே, ஏசப்பா பார்த்துக்குவான்னு சொல்ல முடியும். ஆகவே பிறருடைய பிரச்சனைகளை நம்முடைய பிரச்சனைகளாக பார்த்து அவர்களுக்காக நிற்போமே ஆனால் ஏசப்பா நமக்காக நின்று நம்மளையும் தூக்குவார், அவர்களையும் தூக்குவார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார், நம்மளையும் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்மையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you.